மைதா பிஸ்கெட் சுலபமாக ஈஸியாக மொறு மொறுன்னு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை செய்கிறது ரொம்பவே ஈஸி. ஒரு 10 நாள் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். இதை ஒரு சில இடங்களில் கலகலா அப்படின்னு சொல்லுவாங்க, மைதா பிஸ்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிஸ்கெட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் ஒரு பவுலில் 1/2 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இது போல் கரைச்சிக்கணும். இப்போது இட்லி சோடா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது 1/2 கப் அளவுக்கு நம்ம சுகர் எடுத்துக்கோம் இல்லையா? 1/2 கப் அளவுக்கு சுகருக்கு 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த சுகர் வாட்டரில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது கையிலையே நல்லா பிசைஞ்சுக்கணும். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு மணி நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். 1 மணி நேரம் கழித்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். 1 மணி நேரம் கழிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்துட்டு இதை 2 பேட்சாக பிரிச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இது போல் நம்ம ஊற வச்சிட்டோம்னா 2 பேட்சாக பிரித்து கோதுமை மாவு திரட்டுற மாதிரி தான் கொஞ்சம் மைதா மாவு போட்டுட்டு திரட்டிக்கணும். திரட்டும் பொழுது சின்ன சின்ன பீஸை நம்ம கட் பண்ணிக்கணும். நம்மளுடைய ஷேப், நம்மளுடைய விருப்பம் எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இது போல் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு திரட்டுறதுல திரட்டிக்கணும். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது போல் நம்ம திரட்டி எடுத்துக்கணும். இப்போ சுற்றியும் நம்ம நைஃப்பில் கட் பண்ணிடணும். ஷேப்புக்காக தான் நம்ம கட் பண்ணிடுறோம். இது போல் கட் பண்ணிவிட்டு ஓரெல்லாம் எடுத்துட்டு நடுவில் பீஸ் நம்ம போட்டுக்கலாம். பீஸ் போடுறது நம்ம விருப்பம்தான், நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்.
இந்த மாவெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகாது. மறுபடியும் நம்ம வந்து திரட்டிக்கலாம். இது போல் நடுவில் கோடு போட்டுட்டு நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதுலேருந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம்ல, இப்போ எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இது போல் எடுத்து நம்ம வச்சிடணும். இந்த ஷேப்பில் இருக்கணும். இப்போது நம்ம ஆயில் சூடானதுமே ஆயிலில் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருக்கணும். இது போல் கலரி விட்டோம்னா எல்லா பிஸ்கட்லேயும் வந்து சூடு ஏறும். எல்லா பிஸ்கெட்டும் ஒரே சரி வெந்து வரும். இது போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கலர் மாறும்போது நம்ம வந்து எடுத்துடணும். எல்லாமே நல்லா கலர் மாறி இருக்குது, வெந்தும் வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதை நம்ம எடுத்துடலாம். இது போல் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பேட்ச் முடிஞ்சிருச்சு, அடுத்த பேட்சுக்கு நம்ம போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா பேட்சும் நம்ம போட்டு எடுத்துக்கணும். மொத்தமாக கூட நம்ம போடலாம். எண்ணெயில் போடும்பொழுது அது தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். நான் வந்து மொத்தமாக அந்த தட்டோடு சேர்த்து தான் போட்டேன். இது போல் பிரிஞ்சு தனித்தனியாக வருது பாருங்கள். இது மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எல்லா பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடணும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்பொழுது கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா கொஞ்சம் குழந்தைங்க நிறையவே சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்து புது வீடியோஸ் வேணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக மைதா பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சு. இதையும் வந்து எடுத்துட வேண்டியது தான். நல்லா கலர்ஃபுல்லாக மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம்.